அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இன்னைக்கு வந்து நான் ஒரு ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். மற்றவங்களுக்கு இந்த பாடத்தை வந்து நான் சொல்லணும். கற்றுக்கிட்டேன் அப்படின்னா இதை சொல்கிறதுக்கான ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பசங்க ஒரு என்ன சொல்கிறது, இந்த வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா டீவில் எடுப்போம். எடுத்தாங்கன்னா மாதம் மாதம் பணம் கட்டிகிட்டு இருப்போம். நம்மளோட சூழ்நிலை நம்ம கட்ட முடியாமல் போச்சு. ரெண்டு மாதம் மூணு மாதம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வண்டி தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த தூக்கிட்டு போகிறதுக்குன்னு பசங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு பசங்க நேற்று என்ன பண்ணியிருக்கிறாங்க, இங்கே நம்ம ஈரோடு மாவட்டத்தில் பணம் கட்டாதவங்களுக்கு முறையாக வந்து கருங்கல் பாளையத்தில் போய் இந்த மாதிரி நாங்கள் வண்டி எடுக்க போகிறோம் அப்படின்னு அங்கே போய் சொல்லிட்டு இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்து போய் எடுத்துட்டு எடு எடுக்க போயிருக்காங்க. போய் எடுக்கிறப்ப அங்கேருந்து டீ கடையில் போய் சொல்லியிருக்காங்க பக்கத்தில், இந்த மாதிரி நாங்கள் இந்த வாகனத்தை வந்து பணம் கட்டலின்னு எடுத்துகிட்டு போகிறோம், யாராவது காணான்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஃபைனான்ஸ்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுங்கள், பேங்க்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. போயிட்டாங்க. அடுத்த நாள் வரைக்கும் வண்டி காணாங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பரப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இன்னைக்கு காலையில் அவங்க வந்து பேருந்து, ஈரோடு பேருந்து நிலையம் வந்திருக்கிறாங்க. வேற ஊருக்கு போகிறதுக்காக ஒரு பையனை இன்னொரு பையன் விட்டுட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறான். கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. அந்த கேமராவில் இருந்தவங்க எங்கள் ஃபோனில் இருந்து சொன்னாங்க. எப்படி நடந்ததோ அது இறைவனுக்கு தான் தெரியும். பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அந்த இடத்துல இவங்க கொஞ்சம் அடிச்சிட்டாங்க. என்னடா வண்டி இவங்க வரவும் அவனுக்கு பயப்படவும் அடிச்சிட்டாங்க. அடித்த உடனே இருங்க போலீஸ் வரட்டும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்க. அங்கேயும் நல்ல வேளை நம்ம போலீஸ் அங்கே இருக்கவும் அவங்க வந்து வாங்கப்பான்னு கூப்பிட்டதுக்கப்புறம் எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட காமிச்சு எல்லாமே பண்ணிவிட்டு சரி ஓகே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துக்கு வாங்கன்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி, இதுக்குள்ளே நிறைய ட்விஸ்ட் இருக்குது, நான் அதை வந்து நான் சொல்ல முடியாது, அது நான் புரிஞ்சுக்க மட்டும்தான் முடியும். எல்லாம் பண்ணி சாயந்தரம் வரைக்கும் போராடி ஒரு வழியாக ஒரு வாகனத்தை வந்து இந்த மாதிரி பணம் கட்டாத வாகனத்தை போய் இவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தொகை, ஒரு நாள் முழுக்க செய்கிற வேலையை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் செஞ்சுட்டு இந்த பணம் அதுக்காக இவங்க செய்கிறாங்க. அந்த பசங்க உண்மையாகவே ரொம்ப கஷ்டப்படுற பசங்க, நம்ம நாட்டுக்கு ஒரு பேர் வாங்கி தர மாதிரியான ஒரு சேவை கலந்த ஒரு வேலை செய்கிற பசங்க, அருமையான பசங்க. அவங்களுக்கு வந்து நமக்கு முன்னாடி இருந்தே தெரியும் என்ன ஏதுன்னு பார்த்து விசாரித்து அதை பற்றி பேசி அவங்க அவங்க செஞ்சதெல்லாம் நியாயமான விஷயம் அது எல்லாமே காமிச்சு அதுக்கப்புறம் அவங்கள வந்து இது பண்ணியாச்சு, நம்ம காவல்துறையில் சொல்லி எல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, தயவு செய்து அந்த வேலை செஞ்ச பசங்களுக்கு இந்த பேங்க் சம்மந்தப்பட்டவங்களோ இல்லை அந்த பிரான்ச் சம்மந்தப்பட்டவங்களோ எந்த மேனேஜரோ யாருமே நேரில் வரல. இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இன்னைக்கு அவங்களுக்கு நான் அதான் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், இந்த மாதிரியான வேலைகள் தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஒருத்தர் ஒரு வாகனம் வாங்குறாங்க, அவங்க தேவைக்கு வாங்குறாங்க, அது எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, அதுக்கு பணம் கட்ட முடியலன்னா அவங்கக்கிட்ட வசதி இல்லாமல் தான் கட்டாமல் இருப்பாங்க. எல்லாரும் வேணும்னு கட்டாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் திமிருக்குன்னு வந்து லா பேசிட்டுலாம் இருப்பாங்க. ஆனால் உண்மையாகவே நிறைய பேர் கட்ட முடியாமல் இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்களோட வாகனத்தை போய் நம்ம அபீர் பபீர் நம்ம தூக்கிட்டு வரப்ப அது அவங்களுக்கு எவ்வளோ வேதனை கொடுக்கும். நம்ம செய்யறதுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்குது. நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நிறைய சம்பாரித்து நிறைய செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக சம்பாரித்து நம்ம நிம்மதியாக வாழ்ந்தாவே போதும். இந்த வேலையை இன்னையோட இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்ட்டாங்க. நல்ல வேலை நமக்கு அந்த பசங்க நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு முன்னாடி தெரிஞ்ச பசங்கனால ஏதோ அவங்களுக்கான ஒரு உதவி செஞ்சு உண்மை என்னன்னு புரிய வச்சு நல்லபடியாக நம்ம வந்துட்டோம். இல்லை அப்படின்னா திருட்டு பட்டம் கட்டி அவங்கள ஒரு வழி பண்ணி பேசுறதுக்கு வழி இல்லாமல் அவங்கள மொட்டை டோட்டலாக வந்து ஒரு லாக் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க சைடு இருந்து ஒரு பெரிய ஒரு ரெஸ்பான்ஸே கிடையாது. அவங்க காலையிலேருந்து அவங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரி மாட்டிக்கிட்டோம், அது மாதிரி தேவையில்லாமல் சங்கடப்பட்டோங்கிறத விட என்னடா நம்ம இவ்வளோ வேலை செஞ்சு கொடுக்குறோம், இவ்வளோ இது பண்ணுறோம், நம்மளை வந்து கேட்கலையேங்கிற வேதனை தான் அவங்களுக்கு. தயவு செய்து அவரவர்கள் செய்யும் பணியை சம்பளத்தை விட உங்களுக்கு சேஃப்டி இருக்குதாங்கிறத முதல்ல பாருங்கள். உங்களுக்கு ஒன்றுனா உங்கள் குடும்பம் தான் தெருவில் நிற்கும். யார் உங்கள் கூட வருவா? நீங்கள் செய்கிற வேலை சம்மந்தப்பட்ட முதலாளியோ இல்லை அதை வந்து இது என்ன சொல்லுவாங்க, அந்த ஆர்கனைஸ் பண்ணுறவங்களோ மேனேஜரோ இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு உடனடியாக வந்து கூட நிற்பாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வேலையை வந்து தொடர்ந்து செய்யுங்க. இல்லை அப்படின்னா முதல்ல உங்களுக்கான பாதுகாப்பை தெளிவாக தேடிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் அந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டோம். கொஞ்சம் ஏமாந்துருந்தோம்னா அவங்களுக்கு அந்த ஒரு பட்டப்பேரை கட்டி இல்லை அவங்களை ஏதோ ஒன்று மாற்றி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை ஆகும், ஏதோ ஒரு சங்கடத்தை பண்ணி விளம்பரம் ஆயிரும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நான் நல்லவன்.